அனைவருக்கும் வணக்கம். ஐயா, உங்களை பார்க்க வக்கீல் ஒருத்தர் வந்திருக்காரு. மேனேஜர் ஐயா உங்களை கையோடு அழைச்சிட்டு வர சொன்னாங்க என்று காமாட்சி சொல்வதை கேட்டு காமாட்சி முன்னே நடக்க அந்த பெரியவர் பின்னால் நடந்தார். ஐயா, உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமுங்களா என்று கேட்டுவிட்டு காமாட்சி அவரின் முகத்தையே பார்த்தார். கேளு காமாட்சி என்று அந்த பெரியவர் அனுமதி தர, ஐயா, நீங்கள் இந்த முதியோர் இல்லத்தை விட்டுட்டு போறீங்களாமே, நிஜமா என்று சோகமாக கேட்டார். அவர் சிரித்துக்கொண்டே, நீ சொல்லு காமாட்சி, நான் இங்கே இருக்கட்டுமா இல்லை போகட்டுமா என்று அந்த பெரியவர் கேட்டதுமே, நீங்கள் தான் முடிவு பண்ணணையா, ஆனால் ஒன்று, நீங்கள் இல்லைன்னா இந்த முதியோர் இல்லத்திலேயே என்று எதையோ சொல்ல வந்தவளின் தொண்டையை அடைக்க பாதியிலேயே நிறுத்தினாள். அதற்குள் அலுவலக அறை வந்ததுமே அதற்கு மேல் காமாட்சி எதுவும் பேசாமல் கண்களை துடைத்து கொண்டே அங்கிருந்து அழுகையுடனே நடந்து சென்றாள். அங்கிருந்த சோபாவில் உட்கார்ந்திருந்த வக்கீல் முருகேசன் அந்த பெரியவரை பார்த்ததும், என்ன சார் இது, எப்படியெல்லாம் இருந்துட்டு இப்போ இங்கே வந்து இப்படி இருக்கீங்களே என்று வருத்தத்தோடும் கேட்டார். வக்கீலின் ஆதங்கத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல், வாங்க வக்கீல் சார், என்ன இவ்வளோ தூரம் என்று கேட்டுக்கொண்டே இருவரும் உள்ளே நுழைந்து இருக்கையில் அமர்ந்து கொண்டனர். ஆமாம், நான் இங்கே இருக்கேன்னு யார் உங்களுக்கு சொன்னா என்ற கேள்வியுடன் பெரியவர் வக்கீலை பார்க்க, உங்கள் மகன்தான் சொன்னார். உங்கள் மனைவி ஆக்சிடென்ட் கேஸில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்திருக்கு. அதை சொல்லணும்னு உங்கள் ஃபோனுக்கு ட்ரை பண்ணேன், லைன் கிடைக்கவே இல்லை. சரி, நேராகவே வந்து உங்களை பார்த்துட்டு விசேஷத்தையும் சொல்லிட்டு சில பேப்பரில் கையெழுத்து வாங்கிடலாம்னு உங்களோட வீட்டுக்கு போயிருந்தேன். உங்கள் மகன்தான் நீங்கள் இங்கே வந்துட்டதா சொன்னார். உங்கள் மருமக அந்த அளவுக்கு அழுதாங்க. என்னதான் மனஸ்தாபமானும் நீங்கள் அவங்கள கேவலப்படுத்துகிற மாதிரி இப்படி முதியோர் இல்லத்திற்கு வந்திருக்கக்கூடாது என்று வக்கீல் ஆதங்கத்துடன் சொன்னார். சரி வக்கீல், முடிஞ்ச விஷயத்தை பேசி என்ன பிரயோஜனம், அதை விடுங்க. என் மகனுக்கு இப்போ கோர்ட் மூலமாக வரப்போகிற பணத்தை பற்றி தெரியுமா என்று கேட்க, உங்களை பற்றி பேசும்போதே அப்படியே பேச்சுவாக்கில் தெரிஞ்சுக்கிட்டார். ஒரு 17 லட்சம் சாங்ஷன் ஆயிருக்கிறதுன்னு. அவர் அழாத குறைதான். பாருங்க சார், இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் ஹோமுக்கு போயிட்டாருன்னு விசனப்பட்டார். அப்புறம்தான் நீங்கள் இருக்கிற இந்த அட்ரஸை தந்தார் என்றார் அந்த வக்கீல். ஏதோ பேசிக்கொண்டே கையோடு கொண்டு வந்த அந்த கோர்ட் பேப்பர்களில் அவரிடம் கையெழுத்தும் வாங்கி கொண்டு வக்கீலான முருகேசன் அங்கிருந்து கிளம்பினார். இப்போதுதான் அந்த முதியவருக்கு புரிந்தது. அதனால்தான் நேற்று மகனும் மருமகளும் இங்கு வந்தார்களோ என்று யோசனையில் ஆழ்ந்தார். மருமகளான நிரஞ்சனா, மாமா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், மனசுல ஒன்றும் வச்சுக்காதீங்க, பெரிய மனசு பண்ணி என்னை மன்னிச்சிடுங்க. மன்னிச்சதுக்கு அடையாளமாக நீங்கள் வீட்டுக்கு வந்தாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். நீங்கள் இல்லாமல் வீடே வெறிச்சோடி போய் கிடக்குமாமா என்று கண்ணீர் மழுக கை கூப்பி நின்ற அந்த காட்சி தான் அந்த பெரியவரின் மனதில் மீண்டும் மீண்டும் ஓடிக்கொண்டே இருந்தது. இந்த பணம் இவ்வளோ பெரிய தொகையாக வரும் என்பதை அவர் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ஏன், அவரே அதை மறந்து போய்விட்டார். ஒரு விசேஷத்திற்கு போய்விட்டு அவரும் அவருடைய மனைவியும் காரில் திரும்பும்போது எதிரே வந்த ஏசி பஸ் கட்டுப்பாட்டை இழந்து காரில் மீது மோதி இருவருமே படுகாயமடைந்தனர். சிகிச்சையளித்தும் பலனின்றி மனைவி இறந்து போய்விட இவருக்கு முதுகுத்தண்டில் அடிபட்டதில் பல மாதங்கள் மருத்துவமனையிலேயே இருக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. அப்பாவின் நிர்வாகம் தானாகவே மகனின் கைக்கும் வந்தது போல வீட்டு நிர்வாகமோ மருமகள் நிரஞ்சனாவின் கைக்கு மாறியது. ஓரளவு குணமாகி வீடு வந்த போதும் அவரால் தன் வேலைகளை தன்னால் செய்து கொள்ள முடியாமலும் சிரமப்பட்டார். அதுவரை வாழ்க்கையில் ஒரு சக்கரவர்த்தியாகவே இருந்து பழக்கப்பட்டவருக்கு இந்த புதிய வாழ்க்கை புதிய கசப்பான பல விஷயங்களை கற்றுத்தந்தது. புதிய உண்மைகளையும் எடுத்து முன்னாலும் வைத்தது. வயதான சமயத்தில் தன் மனைவியின் எதிர்பாராத மரணமே அவர் ஜீவனில் பாதியை தொலைத்துவிட்டது. நேசத்துக்கும் பாசத்துக்கும் ஏங்கிய அவருக்கு அலட்சியமும் அக்கறையின்மையும் பெரிய மரணடியாக இருந்தது. உடலும் மனசும் நைத்து போய் கிடந்தது. மருமகளின் நிராகரிப்பும் உதாசீனமும் அவரை குழப்பி தவிக்க வைத்தது. அவர் வேண்டாத சுமையாக நிரஞ்சனாவாலும் நிரஞ்சனாவின் குடும்பத்தாரும் நடத்தப்பட்டார். மகனும் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் நடந்து கொள்வதை அவரால் பொறுத்து கொள்ள முடியாமலும் போய்விட்டது. உயிரோடு இருப்பதே பெரும் தண்டனையாகவும் சுமையாகவும் எண்ணி கவலையும் பட்டார். திடீரென ஒரு நாள் இந்த முதியோர் இல்லத்தில் சேர்த்துவிட்டு பணத்தையும் கட்டிவிட்டு மகன் தன்னை அனாதையாக விட்டுவிட்டு சென்றபோது அடிப்பட்ட பறவையைப் போல வேதனையை உணர்ந்தார். இளமையும் பணத்தையும் ஆரோக்கியத்தையும் வயிற்றில் பிறந்த பிள்ளைகளுக்காகவே தொலைத்துவிட்டு முதுமையில் சப்பி போட்ட குட்டையாக எரியப்பட்டுவிட்ட கேவலம் அவருக்கு புரிந்தது. நேசம் தேடி தவிக்கும் அந்த வினோதமான மாயலோகமே அவரையும் கை நீட்டி கண் சிமிட்டி அழைத்தது. அவர் நிதானித்தார், சுதாரித்தும் கொண்டார். பிஸ்னஸ்மேன் இல்லையா, இயற்கையாகவே கணக்கு போடுபவர். மெதுவாக இல்லத்தின் மேற்பார்வை பொறுப்பையும் பங்கு போட்டும் கொண்டார். இயல்பாகவே இந்த இல்லத்தையும் அங்குள்ளவர்களையும் மேம்படுத்த இதுதான் முடிவென்ற பின்பு அதையே எண்ணி அவதைப்படாமல் முன்னால் விரிந்து கிடக்கும் வாழ்க்கையை காணவும் ஆசைப்பட்டார். அவருடைய வியாபார மூளை அதற்கு வழிவகுத்தது. தியானம், யோகா, ஆன்மீக நிகழ்ச்சிகள் என்று பல மாற்றங்களை கொண்டும் வந்தார். கூடவே சும்மா கிடந்த நிலத்தில் தோட்டம், விளையாட்டு, கைவினை பொருட்களை செய்து அவற்றை விற்று வேறு பாதைக்கான வெளிச்சத்தையும் காட்டினார். நம்முடைய வாழ்வு நம் கையில், நம் சந்தோஷமும் நமக்குள்ளே என்ற ஒரு எண்ணங்களையும் அவர் விதைத்தார். அந்த விதைகள் மெல்ல மெல்ல வெளியே வர நாள் பிடித்தாலும் உயிரோட்டமாக வெளியே வந்தது. தங்களுக்கென்று வாழவும் நேரமும் கலைகளும் இன்னும் பிறவும் உள்ளன என்பதை புரிந்தும் போனது. வாழ்க்கையும் இனிமை கொட்டியது. ஒவ்வொரு நாளும் சுமையாக விடிந்த பொழுது இப்போது சுறுசுறுப்பாக விடிந்தது. கூடவே மகிழ்ச்சியும் கைப்பிடித்து கூட்டியும் வந்தது. முதியோர் இல்லம் இப்போது இளமையோர் இல்லமாகவும் மாறிப்போனது. மகனும் மருமகளும் பேசிவிட்டு போன பிறகு அந்த இல்லத்தில் ஒரு சோகம் இலையோடியது. காமாட்சி கப்பண்ணா, சின்னத்தாயி, பொண்ணு, மேனேஜர், ஏன் கூட இருப்பவர்கள் கூட அவஸ்தையுடன் நடமாடுவதாக அந்த பெரியவர் உணர்ந்தார். மகனும் மருமகளும் நின்றிருக்க, அப்பா போலாமா என்று மகன் கேட்டான். என்ன மாமா, துணியெல்லாம் அப்படியே கிடக்கே, பேக்கிங் பண்ணலையா? நிரஞ்சனா அன்பாக தன் மாமனாரிடம் கேட்டார். எதுக்குமா, நான் இங்கேயே நல்லா தானே இருக்கேன், இப்படியே இருந்துட்டு போறேனே என்று கூற அந்த பக்கமாக போய்க் கொண்டிருந்த மேனேஜரை அழைத்தாள் மருமகளான நிரஞ்சனா. சார், நீங்களே சொல்லுங்க, ஏதோ கெட்ட காலம் பிரித்து வச்சிருச்சு, அதுக்காக காலத்துக்கும் பிரிஞ்சே தான் இருக்கணுமா என்ன? நீரடிச்சு நீர் விலகுமா என்ன என்றவள் விம்மினாள். பிறகு நீங்களே சொல்லுங்க சார், ஊர் உலகம் என்ன பேசும், என்னதான வாயில போட்டு மென்னும், மாமனாரை துரத்திட்டா ராட்சசின்னு இந்த பொல்லாப்பை நான் காலத்துக்கும் சுமக்கணுமா சார் என்று நியாயம் கேட்டு கண்களை கசக்கினாள். ஆமாம்மா, நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம்தான். நாங்களும் சாரை விட்டு பிரிஞ்சு எப்படி இருக்க போகிறோமோ. தங்கமான மனுஷன் இவர் வந்த பின்னாடி தான் இந்த முதியோர் இல்லமே சந்தோஷமாக மாறி போயிடுச்சு. அது மட்டும் இல்லைம்மா, இந்த மனசு யாருக்குமா வரும்? வந்த பணத்தை இந்த இல்லத்துக்கும் அநாத பிள்ளைகள் இல்லத்துக்குமா பாதி பாதியாக பிரித்து எழுதி வச்சுட்டாரே, இவ்வளோ பெரிய மனசு யாருக்குமா வரும்? நீங்களே சொல்லுங்க, யாருக்கு வரும் என்று மேனேஜர் உணர்ச்சியோடு பேச, இதை கேட்டதுமே கணவன் மனைவியும் சீறினார்கள். என்ன சொல்றீங்க நீங்க என்று மேனேஜரை கோபமான குரலில் கேட்டாள் நிரஞ்சனா. ஆமாம்மா, உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை, இப்போதான் எல்லா விஷயங்களையும் செஞ்சுட்டு இங்கே வந்திருக்கார் என மேனேஜர் கூறினார். இதை கேட்டதும் இதெல்லாம் அநியாயமா இருக்கு என நிரஞ்சனா கத்தினாள். என்னப்பா இது நிஜமா என மகனும் கத்தினான். நிஜந்தாம்பா, தானா வந்தது, தர்மத்துக்கு எழுதி வச்சிட்டேன் என்று அப்பா அமைதியாக கூறினார். தர்மத்துக்கு எழுதுறதா? யாரை கேட்டு எழுதுனீங்க? புள்ள இல்லாத சொத்தா இது? பெத்த புள்ள குத்துக்கல்லாட்ட இங்கே தானே இருக்கிறாரு. பெத்த புள்ளைய ஒரு வார்த்தை கேட்க வேணாமா நீங்கள்? சி, நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா? ஒன்னா ரெண்டா சொலையா 17 லட்சமாச்சே. தானா வந்த காசாம்ல இவர் பெரிய கர்ண மகாராஜா தர்மம் பண்ணிட்டாராம். நாய் வித்த காசு குறைக்குமாயா? உன்னை இப்படி அனாதை மாதிரி முதியோர் இல்லத்தில் போட்டு இருக்கும் போதே இப்படி இருக்கிறியே, எவ்வளோ தைரியம் உனக்கு? 17 லட்சத்தை எழுதி வைக்க எப்படியா உனக்கு மனசு வந்துச்சு? நீ நாசமாக போக. நிரஞ்சனா வாய்க்கு வந்தபடி மரியாதையின்றி வார்த்தைகளை பறக்க விட்டு ஏக வசனத்தில் இறைய இதையெல்லாம் பார்த்து மேனேஜரோ அரண்டு போனார். உடனே அந்த பெரியவரோ, நிரஞ்சனா, அது என் மனைவி காவு வாங்கிட்டு வந்த பணம், அது தர்மத்துக்கு போகிறது தான் நியாயம் என்று மாமனார் கூற, ஆஹா ஆஹா, நியாயம் நியாயம், பெரிய நியாயம், நியாயத்தை கண்டுட்டார் இவர், பெரிய நீதிபதி இவர். உங்களுக்கு பொண்டாட்டினா இதோ இவருக்கு அம்மா இல்லையா? அம்மா செத்து வந்த பணத்தில் இவருக்கும் உரிமை இல்லையா? பாதி பணம் எங்களுக்கு வந்து ஆகணும், முதல்ல அதெல்லாம் நிறுத்துங்க, அந்த ஏற்பாட்டெல்லாம் உடனே நிறுத்துங்க என கண்டிஷன் போட்டால் நிரஞ்சனா.
முடியாது நிரஞ்சனா, கோடிக்கணக்கான சொத்தை கொடுத்தாச்சு. பிஸ்னஸ், வீடு, தோட்டம், நகைகள், பேங்கில் இருந்த பணம் எல்லாத்தையுமே கொடுத்தாச்சு. இது முழுக்க முழுக்க என்னுடைய பணம், என் மனைவியோடைய பணம். என் இஷ்டப்படி தான் இதை நான் செஞ்சுருக்கேன். நீ இங்கேருந்து முதல்ல போகலாம் என அவரையே வெறித்தாள். இன்னும் என்ன மர மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கிறீங்க, கிளம்புங்க என்று பூமியை உதைத்தவளாக கணவனின் கையை இழுத்து கொண்டு நகர்ந்தாள். அப்போது அந்த மேனேஜரோ, என்ன அம்மா சாரை அழைச்சிட்டு போகலையாமா என்று பின்னாலேயே ஓடி வந்த மேனேஜரை தன்னுடைய கண் பார்வையாலேயே எரித்து விடுவது போல பார்த்தாள். இந்த ஆளு இனி வெத்து, சல்லி காசுக்கு பிரயோஜனம் இல்லை, இனிமே எங்களுக்கு எதுக்கியா இவரு, இங்கே கிடந்து சாகட்டும் என்று சீறிவிட்டு மாமனாரை பார்த்து சொடக்கு போட்டபடியே, செத்தாலும் நீ அனாதை பணம்தான், பெத்த பிள்ளைய கொல்லி போட வரமாட்டார் என்று சொன்னவள் தன் கணவனை பார்த்து, இன்னும் ஏன் நிற்கிறீங்க, கிளம்புங்க போகலாம் என்று அதட்டியவாறே அழைத்தும் சென்றாள். காசு எப்படியெல்லாம் மனிதர்களை பச்சோந்தியாக மாற்றுகிறது என்று தன் மருமகளையும் மகனையும் பார்த்தவாறே தன் மனதிற்குள் நினைத்து கொண்டார் நிரஞ்சனாவின் மாமனார். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.